Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு bigginers crochet போடுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து தேவைப்படும் அண்ட் அது எங்கெல்லாம் வாங்கலாம் அண்ட் எப்படி வாங்கினா ப்ரைஸ் கம்மியாக இருக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ crochet class பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்லேருந்து அகெயின் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ crochet class வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா போன பேட்சோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க். ஸோ உங்களுக்கு வந்துட்டு crochet ஃபுல்லாக கற்றுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. 1 or 2 மந்த்ஸில் அகெயின் நான் ஆன்லைன் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவேன். அப்போ வந்து என்னோட கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ க்ரோஷேட்னா என்னன்னு பார்க்கலாம். crochet வந்து ஒரு ஃப்ரெஞ்சு வேர்டு. க்ரோஷேட்க்கு தமிழ் மீனிங் பார்த்தீங்கன்னா கொக்கி பின்னல். ஸோ இதில் நான் டீட்டெயில்டாக வந்துட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ crochet கிளாஸ்க்கு தேவையான டூல்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்தரலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நம்மளுக்கு ஹூக் தான். இது பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வாங்கினேன். இது வந்து மீஷோலேயும் நம்மளுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கும். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஹூக் சைஸுமே வந்து கவர் ஆயிரும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2.0 mmலேருந்து பிக் சைஸ் வந்து 8.0 mm வரைக்குமே எல்லா ஹூக் சைஸுமே வந்து நம்மளுக்கு இது கவர் ஆயிரும். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் நிறைய crochet வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த நீடில் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது வந்து பெஸ்ட்டு. இது வந்து அலுமினியம் நீடில். ஸோ crochet ஹூக்லேயே பார்த்தீங்கன்னா 4 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எக்கனாமிக் நீடில்னு சொல்லுவாங்க. இதோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும், மேலே வந்து ஹூக் வந்து அலுமினியமில் இருக்கும். இதுலேயும் வந்து நமக்கு சைஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த எக்கனாமிக் நீடில் பார்த்தீங்கன்னா நம்ம அலுமினியமில் காமிச்ச அளவுக்கு நீடில் சைஸ் வந்து இருக்காது. அதை விட ஒரு குறிப்பிட்ட நீடில் சைஸ் மட்டும்தான் வந்து இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேம்பு hooks வந்து அவைலபிளாக இருக்குது. பேம்பு hooks வந்து இந்த உட்டால் வந்து மரத்தால் வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அண்ட் பிளாஸ்டிக் ஹூக்ஸுமே வந்து அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் யான். ஸோ இது வந்து பிகினர்ஸாக இருக்கும்போது நீங்கள் அக்ரிலிக் யான் வாங்கியே யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 25 கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு 10 ருபீஸ் தான் வந்து கிடைக்கிது. அண்ட் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு நிறைய யான் டைப்ஸ் வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் வந்து விற்கிது. அதெல்லாம் வந்து நான் இன்னொரு டீட்டெயில்டு வீடியோவில் வந்து சொல்கிறேன். பட் பிகினர்ஸாக இருக்கும்போது நீங்கள் அவ்வளோ வந்து செலவு பண்ண வேண்டாம். ஸோ கலர் கலராக இந்த மாதிரி 10 ருபீஸ் யான் வாங்கி நம்ம யூஸ் பண்ணாலே வந்து போதும். ஸோ ஒரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 6 யான்ஸ் வரும். ஸோ இது வந்து 50 ருபீஸ். ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா 6 யான் வந்து 50 ருபீஸில் கிடைக்கும். சிங்கிள் பீஸ் வாங்கினீங்கன்னா ஒரு யான் வந்து 10 ருபீஸில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோவும் இப்போ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த அக்ரிலிக் யானை வச்சு நான் நிறைய ப்ராஜெக்ட் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹேர் கிளிப்பு, அதுக்கப்புறம் இது coin purse, money purse, ATM purse, அதுக்கப்புறம் கிட்ஸோட ஸ்லிங் பேகு, ஸோ இது வந்து இன்னொரு பேட்டர்ன். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பவுச்சும் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து இந்த அக்ரிலிக் யார்னில் தான் பண்ணது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன projects and decorative items and clip items, brooch item, purse, sling bag இது எல்லாமே வந்து நம்ம இந்த அக்ரிலிக் யார்ன்லேயே வந்து செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த ஃப்ளார்ஸ் கூட வந்து நான் அக்ரிலிக் யார்னில் தான் வந்து செஞ்சேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிசர்ஸ் ஆர் கட்டர்ஸ் வந்து தேவைப்படும் யானை வந்து கட் பண்ணுறதுக்கு. ஸோ நல்லா ஷார்ப்பான சிசர்ஸ் ஆர் கட்டர்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மூணும் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம crochet கிளாஸுக்கு. ஹூக்கு, அதுக்கப்புறம் யானு, அதுக்கப்புறம் சிசர், இது மூணு இருந்தாலே நம்ம ப்ராஜெக்ட் வந்து ஒர்க் பண்ணிடலாம்.
ஸோ இது போக க்ரோஷேட்டில் இனி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதெல்லாம் எது எது எதுக்கு யூஸ் பண்ணுங்கிறது இப்போ நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரோஷேட் கிட்டில் இதுக்கு பேர் வந்து ஸ்டிச் மார்க்கர். இப்போ நம்ம ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அதை ஞாபகமாக இருக்கிறதுக்காக அந்த இடத்துல இந்த பின்னை போட்டு லாக் பண்ணி வைப்போம். ஸோ அதனால இதுக்கு பேர் வந்து ஸ்டிச் மார்க்கர். அது மட்டும் இல்லாமல் இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து யான் நீடில். இந்த பிளாஸ்டிக்கில் ஊசி மாதிரி இருக்கு பாருங்க, இதுக்கு தான் வந்து நம்ம யான் நீடில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பிளாஸ்டிக்ல இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் வந்து இந்த கிட்ல வந்து வந்துச்சு. இந்த அலுமினியம் இருக்கிற ஊசி பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து வாங்கினேன். ஹூக் சைஸ் வந்து பெருசாக இருக்கிற நீடில் வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த அலுமினியம் ஊசி வந்து நம்மளுக்கு வந்து பட்டன் ஹவுஸ்லேயே வந்து கிடைக்கும். மோஸ்ட்லி இதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா சின்ன சின்ன ப்ராஜெக்ட் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த யான் அந்த பிசரெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த நீடில் தான் நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கிட்டுக்குள்ளேயே நான் வச்சுருக்கேன். அண்ட் இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டரும் வந்து கிடச்சிச்சு. அண்ட் மெஷரிங் டேப்பு வந்து க்ரோஷேட்டில் வந்து இம்பார்ட்டன்ட். சம்டைம் நம்ம ஸ்டிச்சை வந்து கவுண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக எவ்வளோ தூரம் போட்டிருக்கோம்னு மெஷர் பண்ணி பார்க்குறக்கும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் மார்க்கர். ஸ்பிளிட் மார்க்கரும் வந்துட்டு ஸ்டிச்சை மார்க் பண்ணுறதுக்காகவும் அண்ட் கனெக்ட் பண்ணுறதுக்காகவும் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸ்டிச் மார்க்கர் எப்படி யூஸ் ஆகுமோ அதே மாதிரி தான் இந்த ஸ்பிளிட் மார்க்கரும் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா சின்னதில் 5, பெருசில் 5 இந்த கிட்டில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த நீடில் கேப். இது ஒன்றும் இல்லை, நம்ம நீடில் வந்து எங்கேயோ நம்ம எங்கேயாச்சும் கொண்டு போகிறோம், இல்லை ஷார்ப்பாக எட்ஜஸ் இருக்குன்னா அது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு இந்த நீடில் கேப்பு வந்து கிடைக்கிது. ஸோ இது பார்த்திங்கன்னா கவுண்ட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒரு ஸ்வெட்டர் போடுறோன்னு வச்சுக்கோங்க, அதில் நம்ம எத்தனை லைன் போட்டோம்னு ஞாபகம் வைக்கிறதுக்காக இந்த இதில் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து மறக்காது. இதே பார்த்து நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம் எத்தனை லைன் போட்டிருக்கோன்னு. இது நீடில் கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே வந்துட்டு நம்ம கவுண்ட் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிங்கு. இந்த ரிங் எதுக்குன்னா நம்ம யானை எப்போவுமே வந்து கையில் சுற்றி தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து அடிக்கடி கழண்டு கழண்டு விழுந்துட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த ரிங் வழியாக வந்துட்டு நம்ம யானை விட்டுட்டோம்னா அது வந்து கீழே வந்து மிஸ் ஆகாமல் அது த்ரூ அவுட்டாக நம்மளுக்கு வந்து நம்ம ப்ராஜெக்ட் பண்ணும்போது இரிட்டேட்டிங்காக இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ரிங் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு செட் ஆஃப் நீடில். இந்த நீடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆரி நீடில் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்னா, இந்த மாதிரி எம்ப்ராய்டரி நீடிலில் வந்துட்டு நம்ம க்ரோஷேட் வந்து போடலாம். ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நீடில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பெரிய நீடில்லாம் வந்து நம்ம சின்ன எம்ப்ராய்டரி த்ரெட்லலாம் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி த்ரெட்லலாம் ஒர்க் பண்ணணும்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன நீடில் தான் வந்து அவசியமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக எங்கேயுமே கிடைக்காது, இந்த செட்டில் மட்டும்தான் இது கிடைக்கிது. ஸோ அதனால தான் மெயினாக இந்த செட்டையே நான் வாங்கினேன். ஸோ லாஸ்ட் ஒன் இது வந்து ட்விஸ்ட் நீடில். இது வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம க்ரோஷேட்க்கு யூஸ் பண்ண மாட்டோம், நிட்டிங்கில் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால அதை நான் இன்னும் ஓப்பன் கூட பண்ணலை. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நான் எங்கே வாங்கினேன்னு வந்து உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன். எக்கனாமிக் நீடிலும் இந்த க்ரோஷேட் கிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு காம்போவாக வந்துச்சு. இது அரௌண்ட் 450 500க்குள்ளே வரும். மீஷோவில் வந்து கம்மியாக ஆஃபருக்கு 350 கூட நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் இந்த அலுமினியம் ஹுக் செட் இது வந்து 12 பீசஸ் வந்து 300 சம்திங் வரும். நான் ஏன் இந்த கிட்டு வந்து மெயினாக வாங்கினேன்னா, இதுக்குள்ளே வந்து நீடலும் இருக்குது, அந்த டீ பின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்துடுது. ஸோ இது தனித்தனியாக வாங்கினோன்னா நம்ம ப்ரைஸ் வந்துட்டு 1000 ருபீஸ்க்கு மேலே போயிடும். ஸோ இது காம்போ வந்து நம்மளுக்கு வந்து 500க்குள்ளே வருது. அண்ட் எக்கனாமிக்காகவும் இருக்கிறதுனால இது ரெண்டுமே வந்து நான் வாங்கியிருக்கேன்.
ஸோ உங்களுக்கு வந்து இவ்வளோ பட்ஜெட்டில் ஆனால் எனக்கு க்ரோஷேட் வந்து கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பட்டன் ஹவுஸில் வந்து க்ரோஷேட் நீடில் வந்து தனியாக கிடைக்கும். பட் அதோட சைஸ் வந்து எனக்கு சரியாக தெரியல. அதுவும் நீங்கள் ஒரு யானும் வந்து வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்கள் Stitches மட்டும்தான் பழக முடியும், ப்ராஜெக்ட்லாம் வந்து அதில் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இந்த கிட் வந்து ஃபுல்லாக உங்ககிட்ட இருந்தால் தான் நீங்கள் த்ரூ அவுட் என்ன crochet ஒர்க்குனாலும் நீங்கள் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் crochet class பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் 1 வந்து பார்த்துருக்கோம். ஸோ crochet கிளாஸ்ன்னு போட்டு கிளாஸ் 1ன்னு போட்டு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணுமோ அது எல்லாமே வந்து நம்ம எழுதி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கிளாஸ் 1. இந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நீங்கள் ஒவ்வொரு நோட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் நான் சும்மா வந்துட்டு ரஃபாக தான் வந்து உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். இதுக்குள்ளே நம்ம என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும் அது கூட நீங்கள் எழுதிக்கலாம். இங்கிலீஷில் மட்டும் எழுதணும்னு இல்லை, தமிழ்லையும் நீங்கள் எழுதிக்கலாம். எந்த லாங்குவேஜில் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுமோ, எத்தனை வருஷம் கழிச்சு எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு புரியிற மாதிரி இருக்கணும். ஸோ உங்களுக்கு புரியிற மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாரும் crochet நோட் வந்து கண்டிப்பாக எடுங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம க்ரோஷேட்டோட ஸ்டிச்சஸ்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. அண்ட் அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய crochet ரிலேட்டடாக கண்டென்ட் அதில் போடுவேன். இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.